ஒரு மாதம் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள் அத்தனையும் அந்த பௌர்ணமி முழு நிலவு ஒழிச்சிடும். அதனால் அவனுக்கு நன்மைகள் கிடைக்கும். அதனால் அந்த நாளில் குரு சீடன் தொடர்பு வேணும். அந்த நாளில் நல்ல விஷயத்தை மட்டுமே பேசணும், நல்ல விஷயத்தை மட்டுமே நினைக்கணுன்றதுக்கு தான் அந்த பௌர்ணமி நாளே வச்சிருக்குது. ஆனால் மனுஷன் அதெல்லாம் கேட்கறதில்ல. அன்றைக்கே ஆடு அறுத்து துண்ணுன்னுக்கிறான். ஏன்னா இவனுடைய கொடூர புத்தி. இவன் மனிதனாவே இல்லை, மனித தோற்றம், ஆனால் மிருக குணம். அது மாதிரி வாழாதால இப்படி வாழ்ந்துன்னு இருக்கிறான். அதனால் பௌர்ணமின்றது துக்கத்தை கொடுக்கக்கூடியது, இது அமாவாசைன்றது துக்கத்தை கொடுக்கக்கூடியது, பௌர்ணமின்றது சந்தோஷத்தையும் கடவுளுடைய நினைவையும் தனக்கு கொடுக்கக்கூடியது பௌர்ணமின்னு தான்.
ஆறு அறிவு, ஆறு அறிவு, ஆறு அறிவு இல்லை, மூணு அறிவில் தான் பிறக்கிறான், வளர்ந்தான், வாழறான், சாவறான். ஆறு அறிவு மகானுக்கு மட்டும்தான், உனக்கு இல்லடா. உடலை விட்டு போக தெரிஞ்சவனுக்கு தான் ஆறு அறிவு உண்டு. உடலோட இந்த